Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்தோட 10 நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதாவது ஆரஞ்சு பழம் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பழம். அதுவும் இல்லாமல் ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி சத்துக்களாக இருக்கட்டும், அயன் சத்துக்கள்னு சொல்லி எக்கச்சக்கமான சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றனால நமக்கு வந்து உடலில் எவ்வளோ நன்மைகள், அதாவது ஒரு 10 அதிகமான ஒரு இதை மட்டும் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆரஞ்சு பழம் அதை பற்றான ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பொதுவாக விலை மலிவா நிறைய சத்துக்களை தன்னுள் கொண்ட கனி என்ன அப்படின்னா அது ஆரஞ்சு தான். அதாவது ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து பச்சையில் இருக்கும், இன்னொன்று வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது வந்து கமலா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஆரஞ்சுலுமே கிட்டத்தட்ட ஒரே சத்துக்கள் தான் நம்ம உடலில் வந்து வந்தடையும். இப்போ இந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான 10 நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை ஜூஸாவோ இல்லை நம்ம வந்து கமலா ஆரஞ்சு வந்து கடிச்சாப்பலாம், அந்த பச்சை ஆரஞ்சுனா ஜூஸ் மட்டும் தான் போட்டு குடிக்கணும். இதை நம்ம சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடல்ல இருக்கவே இருக்காது. நமக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம ஆரஞ்சு பழம் சாப்பிட்டாலே போதும், அந்த பிரச்சனைகள் எல்லாமே அடியோடு சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் பற்கள்ல இருக்க பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த ஆரஞ்சு பழ ஜூஸ் குடிக்கிறனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வேகமாக சரியாயிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள். அதுதான் இன்னைக்கு இருக்கிறதுலே, அதாவது அதிகமான பேர் சந்திச்சுட்டு இருக்க ஒரு பிரச்சனை என்ன, சிறுநீரக கல் தான். அதாவது நம்ம உட்காந்து வேலை பார்த்துட்டே இருக்கிறதுல தண்ணி குடிக்கிறதே மறந்துடுறோம். இந்த மாதிரி குடிக்காம குடிக்காம உட்காந்து உட்காந்து வேலை பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த யூரின் பாஸ் பண்ணாம அந்த கற்களை வந்து உருவாகிரும், அந்த திட்டுக்கள். அதுதான் வந்து சிறுநீர் கற்களாகி ஒரு சிலருக்குலாம் ஆப்ரேஷன் வரைக்கும் வந்து போயிருது இல்லையா. இந்த மாதிரியான சிறுநீர் கற்கள் பிரச்சனையை சரி பண்ணணும்னா ஆரஞ்சு ஜூஸே வந்து போதுமானதான். ரெகுலராக நம்ம ஜூஸ் எடுத்துட்டாலே போதும், கற்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே வந்து கரைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பழமா அது ஆரஞ்சு பழம் தான். இன்னும் பார்த்தா முடக்குவாதம், அந்த பிரச்சனையை வந்து சரி பண்றதுக்கு இந்த ஆரஞ்சு பழம் போதுமானது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாலாவது ஹீமோகுளோபின், அதாவது இதில் இருக்க அயன் சத்துக்கள் வந்து அதிகம், விட்டமின் சியும் அயன் சத்துக்கள் வந்து அதிகம் சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆரஞ்சு பழ ஜூஸ் குடிக்கிறனால உடல்ல வந்து ஹீமோகுளோபினோட அளவு வந்து வேகமாக அதிகரிக்கும். அதாவது ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஆரஞ்சு பழம் ஜூஸ் வந்து ரெகுலராக குடிங்க அப்படின்னு தான் சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. அவ்வளவு வந்து அதாவது அயன் சத்துக்களை தன்னுள் கொண்ட கனினா அது இந்த ஆரஞ்சு பழம் தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மலசிக்கல். அதாவது வெயிட் அதிகமாக இருக்கவங்க இன்னைக்கு அதிகமாக சந்திச்சுட்டு இருக்க பிரச்சனை என்னன்னா மலசிக்கல் தான். பாத்ரூம் போனால் 2 மணி நேரம் ஆனாலும் வெளியே வர மாட்டாங்க, அப்படியே முக்கிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து மலசிக்கல் வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்க ரெகுலராக ஒரு நாளைக்கு 2 வட்டம் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாங்கனாலே போதும், அவங்களோட மலசிக்கல் பிரச்சனை அடியோட வேகமாக சரியாயிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின் சி சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தியை உடல்ல வந்து வேகமாக வந்து அதிகரிக்கும் இது. அதனால எந்த விதமான நோய்களும் ஈஸியாக நம்மளை வந்து அட்டாக் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து ஆரஞ்சு ஜூஸ் ரெகுலராக சாப்பிட்டாலே போதும், உடல் வந்து பூர்ண சக்தியோட மாறிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செரிமானம். அதாவது உடல்ல செரிமானம் தான் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் வந்து செரிமானமே நடக்காமல் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சாங்கனாலே போதும், அவங்களோட செரிமானம் வந்து வேகமாக சரியாயிரும். அந்த செரிமானம் நடக்காமனால அந்த மலசிக்கல் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை வந்து இருந்துட்டு இருக்கும். அதனால வந்து ஜூஸ் குடிக்கிறனால செரிமானம் எல்லாமே வந்து ஈஸியாக சூப்பராக சரியாயிரும். அடுத்ததுனா சளி. அதாவது மூக்கில் வந்து சளி ஒழுகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு மூக்கு வழியாக ஒழுகும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சாங்க அப்படின்னா அந்த சளிகள் வந்து வேகமாக வந்து சூப்பராக சரியாயிரும். அடுத்தது ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர். அந்த ஹை ப்ரெஷர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த பச்சை கலர் ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அந்த ஜூஸை புழிஞ்சு அதில் கொஞ்சோண்டு குளுக்கோஸ் மட்டும் கலந்து குடிப்பாங்க. குடிச்சிட்டு வந்தாங்கனாலே போதும், அவங்களோட ப்ரெஷர் வந்து வேகமாக வந்து நார்மலாக மாறிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்னென்னா ஆரோக்கியமான உடல் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ரெகுலர் ஆரஞ்சு ஜூஸ் மட்டுமே குடித்தாலே போதும், நம்மளோட உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க திசுக்கள் எல்லாமே வந்து புத்துணர்வடையும் இந்த ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறனால. இனிமேல் கண்டிப்பாக அதாவது விலை, அதுவும் ரொம்ப விலை வந்து கம்மியாக தான் இருக்கும், எல்லா சீசன்லேயும் ஈஸியாக கிடைக்கும். கண்டிப்பாக ரெகுலராக ஆரஞ்சு ஜூஸை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து வளர்த்துட்டு வந்தீங்கனாலே போதும், அவங்களோட உடல் வந்து முழு ஆரோக்கியத்துடன் எப்போவுமே சூப்பராகவே இருக்கும்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.